வணக்கம். நேற்று கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் வந்து கிட்டத்தட்ட கள்ள சாராயத்தில் ஒரு இருபத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் இறந்து போயிட்டாங்க. ஆனால் நேற்று பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு பேரோட போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்க பாடியெல்லாம் கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கான தகன மேடையெல்லாம் அமைச்சாங்க. செம்ம மழை வேறு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனாலும் பார்த்திங்கன்னா அந்த மழையில் பெட்ரோல் கிட்ரோல் வச்சு ஊற்றி ஏதோ ஒன்று பண்ணி பாடியை எரிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு வருத்தப்படக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் நிறைய நடந்திருக்கு. சாவுகளில் பார்த்திங்கன்னா ரெண்டு அம்மா அப்பா பேருமே ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க, குடிச்சிட்டாங்க. அதுக்கு இந்த கோகிலாங்கிற அவங்க பொண்ணு கூட ஒரு விஷயத்த சொல்லுது, எங்கள் அம்மாலாம் குடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுது. எங்கள் அப்பா குடிச்சிட்டு இருப்பார், எங்கள் அப்பா நைட்டும் குடித்தார், காலையில் எந்திரிச்சும் குடித்தார். ஒரு பாக்கெட்டை ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுருந்தாரு. எங்கள் அம்மாவுக்கு வந்து அது தண்ணின்னு நினச்சி குடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இதெல்லாம் எப்படி நம்புறதுன்னே தெரியல. இதெல்லாம் நம்பினா தான் நமக்கு ஏதாவது நிவாரணத் தொகை தருவாங்களா அப்படிங்கிற மாதிரி யாராவது பேச வச்சாங்களான்னு தெரியல. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு அந்த பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த மெத்தனால் வாடை அடிக்கும். அந்த சாராயத்தில் அந்த டம்ளரில் ஊற்றி வச்சா கூட மெத்தனால் வாடை அடிக்கும். அவங்க அம்மா விடிய காலையில் தான் குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுது. சரி, விடிய காலையில் குடித்தாலும் அந்த வாடை அடிச்சிருக்கும்ல, அதுக்கப்புறமா எப்படி குடிக்க தோணும்? அவங்களுக்கு ஏற்கனவே உடல் ரீதியான பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை தாண்டி அவங்க வந்து ஓமம் போட்ட தண்ணி அப்படின்னு நினச்சி அவங்க குடிச்சிட்டாங்க, அதனால் அவங்களும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. சரி, அந்த பொண்ணு சொல்கிறதையும் நம்பிக்குவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஆண் பெண் எல்லாருமே சகலருமே குடிக்க தான் செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பெண்கள் வேறு இறந்துருக்காங்க அந்த விஷயத்தில். அதனால் இந்த பிள்ளை சொல்கிறத வந்து யாரோ சொல்லி கொடுத்து சொல்ல வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு சரி அதெல்லாம் கடந்து போயிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிரேத பரிசோதனைலாம் முடிச்சுட்டு பாடியெல்லாம் கொண்டு வரும்போது நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இதில் வந்து என்னென்னா வீட்டு ஓனருங்க நிறைய பேர் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. வீட்டு ஓனருங்க பாடியை வீட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் எந்த ஒரு காரியமுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக உத்தரவெல்லாம் போட்டாங்க. அதனால நிறைய பேர் வந்து ரோட்டில் வச்சு தான் எல்லாமே பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு. அதே போல் என்ன செய்கிறாங்க, மோகன் புஷ்பா அப்படிங்கிற ஒரு தம்பதியோட மூத்த மகன் மனோஜ்குமார் பூக்கடையில் வேலை பார்க்குறாரு. அவர் என்ன செஞ்சார், இந்த விஷயத்தில் அவரும் இறந்து போயிட்டார். ஏற்கனவே வந்து அவருடைய மூத்த மகனுமே இறந்து போயிட்டாங்க. இப்போ ஒரே இருந்த இன்னொரு மகனுமே இறந்து போயிட்டாப்புல. இறந்து போன பிறகு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் வச்சு நம்ம பண்ணணும். வாடகை வீட்டுக்கு வந்தால் வாடகைக்காரங்க எல்லாமே உள்ள பாடியை வச்சு நீங்கள் எந்த இதுவும் பண்ணக்கூடாது, வெளியே வச்சு நீங்கள் பண்ணுங்கள், எல்லாமே முடிங்க, இறுதி சடங்கெல்லாம் பண்ணி முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே மழை வேறு பெய்யுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப நொந்து போயிட்டாங்க. சரி, வேறு வழி கிடையாது. அப்புறம் நடு ரோட்டில் வச்சு தான் இந்த இறுதி சடங்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா பாடியை கொண்டு போய் எல்லாமே அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இதுக்குலையுமே சாவுக்கு மாலையோடு வந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு துண்டை கட்டிக்கிட்டு அவங்க ஆடின டான்ஸ் எல்லாம் வீடியோ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதை தாண்டி பார்த்திங்கன்னா அங்கே அந்த எப்படியாவது நம்ம சேனலில் வந்து இதெல்லாம் ஒளிபரப்பு பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு மழை பெய்யுது, அதுலேயே பெட்ரோலை ஊற்றி அந்த எல்லாமே அடுக்கி வச்சுருக்கிறாங்க. தகன மேடையெல்லாம் இருபத்தொரு பேருக்குமே அடுக்கி வச்சுருக்கிறாங்க. அந்த மழையில் கூட அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, பெட்ரோல் வாங்கிட்டு வர சொல்லி பெட்ரோல் எல்லாம் ஊற்றி அப்புறம் பாடியை வச்சு அப்புறமா எரிச்சு விட்றாங்க. கட்டையெல்லாம் பத்துறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. இதெல்லாம் வந்து நாங்கள் லைவ் போடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த மீடியாக்கள் எல்லாமே ஒரு கொடையை வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே பாடி பக்கத்துலேயே கேமரா வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு அவங்க பண்ணுற அலும்பெல்லாம் இருக்குல்ல, இறந்த சோகத்தை விட இவங்க பண்ணுற அக்கப்போரை தான் பயங்கர சோகத்தை ஏற்படுத்திருச்சு. இதெல்லாம் லைவ் யார் கேட்டால் இதெல்லாம் இப்படி போடணும்னு அப்படின்னு மக்களுக்கு என்னத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி சோகங்கள்லாம் நிறைய இடத்துல இருந்தது. அடிக்கடி மீடியாக்களில் வந்து இந்த ஒரு சின்ன பிள்ளை வந்து அவங்க அப்பா அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தையை வந்து காட்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறமா ஒரே குடும்பத்தில் அப்பா அம்மா இறந்து போனால் அந்த பையன் நான் ஒன்பதாவது படிக்கிறேன், எனக்கு இப்போ ஒரு வீடு கொடுங்க, படிக்கிறதுக்கு சலுகை பண்ணி கொடுங்க, நாங்கள் படிச்சிடறோம், ஒரே சமயத்தில் அம்மா அப்பா இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் பேசுனது எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஏன்டா இந்த கள்ளசாராயத்தை குடிச்சு இப்படி பொசுக்கு பொசுக்குன்னு இறந்து போகிறீங்க, எதுக்காக இது ஒவ்வொரு வருஷமும் இப்படி ஒரு நடக்குது. சில சமயங்களில் இந்த சம்பவம் வெளியே தெரியாமல் கூட இருக்குது. கள்ளசாராய விஷயத்தில் கட்சி சாராமல் எல்லாருமே யார் ச காய்ச்சுறாங்களோ போகிறாங்களோ அவங்க மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கான துணிச்சல் மக்கள் மத்தியில் வரணும். அவங்கெல்லாம் கள்ளச்சாராயம் விற்கிறவங்களாம் ரவுடி, அதனால அவங்கள்ட்ட நம்ம பிரச்சனை பண்ணோம்னா அவங்களுக்கு போலீஸும் சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் இப்போ சிஎம்ஏ வந்து நம்பர்லாம் கொடுத்துருக்கிறாரு, எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. அவருக்கே நேரடியாக மெயிலை போட்டு விடலாம், இல்லை ஃபோன்லேயே பேசி விடலாம். அந்த மாதிரி செஞ்சுருந்தாங்கன்னா இந்த மாதிரி நடவடிக்கை இந்த மாதிரி ஒரு இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி சட்டமன்றம் கூட்டுது, கள்ளச்சாராய விவகாரத்தை பெரிய அளவில் பேசுகிறதுக்கு அதிமுக எதிர்கட்சிகள் எல்லாமே தயாராக இருக்குது, பதிலடி கொடுக்க திமுகவும் தயாராக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.